Operation Sindoor அப்படிங்கிற பேர்ல வந்து pakistan மேல ஒரு அதிரடி தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத தான் நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
சரியான நேரத்தில் கரெக்டாக முடிவு எடுத்தார் சிந்தூர் ஆப்ரேஷன். இந்திய மக்களுக்கு ஒரு தைரியமான ஒரு தூக்கம் இருந்தது. பாகிஸ்தானில் அது இல்லை.
சரியான ரிவெஞ்ச் தான் சொல்ல முடியும். சம்பந்தமே இல்லாம ஒரு சுற்றுலா சென்ற ஒரு ஃபேமிலியை இருபத்தாறு பேர் சுட்டு கொன்றுருக்காங்க. இதனால modi அடுத்த ஆட்சியை பிடிப்பார்னு நினைக்கிறேன். modi யோட பவர் அந்த மாரி துணிச்சலா ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. அது Sindoor operation Sindoor is good.
நல்லா செயல்படுறாங்க. இந்திய ராணுவம் வந்து நல்லா செயல்பட்டு நல்லா நல்லபடியாக செஞ்சுருக்காங்க. நம்மளை சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்தியான ஒரு வெறி வந்து வெறித்தனமாக நல்லா செஞ்சுருக்காங்க. நம்ம இந்திய ராணுவ வந்து நல்லா பண்ணியிருக்காங்க pakistan இருக்காங்க.
நல்லா modi நல்லா அற்புதமாக பண்ணார். இது பதிலடி கொடுக்கணும், குத்துனே இருக்கணும். அப்போ தான் அவங்க திருந்துவானுங்க. இது தீவிரவாதி ஒழிக்கணும் சார், இதுதான் முடிவு. நிறைய திருட்டு பசங்க நம்ம Tamilnadu இருக்கிறாங்க. திருட்டு பசங்க திருட்டு பசங்க நம்ம Tamilnadu ல இருக்கிறானுங்க, அவங்களை ஒழிக்கணும். அதனால தான் modi பண்ண நல்லது சார். ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் அடிக்கணும். நல்லா நல்லா இது நல்லா அற்புதமாக பண்ணாங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் எல்லாம் கச்சிதமாக முடிச்சாங்க. modi க்கு நன்றி சார். modi தான் சார் நல்லா தைரியமாக ஆர்வம் கொடுத்து எல்லாரும் ஊக்கம் கொடுத்து பிரமாதமாக பண்ணார். அந்த ஆப்ரேஷனை பிரமாதமாக பண்ணார். தீவிரவாதியை ஒழிக்கணும் சார். நம்ம Tamilnadu லே இருக்கிறானுங்க, எங்கள் எல்லா ஊர்லேயும் இருக்கிறானுங்க, அவங்களாம் அழிக்கணும்.
லாங் டியூ ஆக்சுவலாக கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கரெக்டான டைமில் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க. We are happy, we are proud of our jawans. Inferiority complex அவங்களுக்கு நம்மள டெவலப் ஆகிட்டு இருக்கிறது அவங்களால இது பண்ணல. அவங்க ஃபுல்லாகவே வேற ஃபண்டமெண்டலிஸ்டாக போயிட்டு இருக்கிறதுனால இவ்வளோ ப்ராப்ளம், வேற ஒன்றுமே கிடையாது. அவங்களும் டெவலப் ஆகணும்னு நினச்சாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் அது மாதிரி பண்ணலை.
சிந்தூர் அட்டாக் வந்து ஒரு இந்தியனா வந்து நம்ம அதை ப்ரௌட் பண்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம இந்தியாவில் உள்ள மக்களை வந்து பாதுகாக்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட்டுடைய வேலை. அதை வந்து அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த அட்டாக் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அது வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக தாங்க பார்க்குறேன். ஏன்னா நாம உண்டு நம்ம இது உண்டு நம்ம இருக்கிறோம் நம்ம நாடு. ஆனால் அவங்க வந்து தேவையில்லாமல் கடந்த எழுபது வருஷ காலமாக வந்து அவங்க வந்து நம்மளை வந்து சீண்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்க பண்ணதுக்கு வந்து நாம வந்து இப்போ கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு பதிலடி தான். இனிமேல் இந்த பதிலடியோட அவங்க ஓரளவுக்கு அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா மேற்கொண்டு அவங்களுக்கு வந்து ஒரு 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 கெட்ட ஒரு இதுதான் அவங்களுக்கு. நம்ம இந்தியா சார்புலேருந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனைங்க அதிகமாக தான் வரும் அவங்களுக்கு. அவங்களே அவங்களுடைய அழிவு தேடிக்கிற மாதிரி இருக்கும்.
இது வந்து ஆ இராணுவத்துக்கு தாங்க நாங்கள் பாராட்டு சொல்லுவோம். இதில் வந்து எந்த அரசியல்வாதிங்க தலையீடு இது கிடையாது.
அவங்க எவ்வளவுதான் ரிவெஞ்ச் எடுத்தாலும் இந்தியா ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்க ராணுவ வீரர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பீப்புள்.
அவங்க எவ்வளோ ரிவெஞ்ச் எடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
நம்மளே பண்ணணும் சார். அவனுக்கு யாரும் கேட்க மாட்றானுங்க. அவன் யாரும் கேட்குறான்? அவன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போகிறான். நம்மளும் பண்ணணும் சார். நம்மளும் வந்து ராணுவ வீரர்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும். ராணுவ வீரர்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும். அவனுக்கு வராங்க இப்போ யாரும் கேட்க மாட்டானுங்க, வந்து சுட்டு போகிறானுங்க. அப்போ நம்ம கோழையா சார் நம்ம? ஸோ நம்மளுக்கும் தைரியம் கொடுக்கணும். Modi ஐயா அவர்களுக்கு நம்ம ராணுவத்துக்கும் அதிகாரம் கொடுக்கணும். நம்மளை பத்து பேர், நம்மளை ஒருத்தர் செத்தா நான் ஆயிரம் பேர் சாகணும் அவனுங்க. அந்த வெறிக்கு சார் எனக்கு.
இப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து அந்த இடத்துல பெஹல்காம்ல நடந்த அந்த பிரச்சனையில வந்து ஆஹ், பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீசன் வந்து மேஜரா சொல்லப்படுது. ஸோ ரொம்ப அந்த எல்லைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தான் இது பாகிஸ்தானுக்கும் பெஹல்காமுக்குமான அந்த கேப்பே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு வந்து இன்னும் அதிகப்படுத்தி இருக்கணும். ஸோ அது நமக்கான ஒரு மைனஸா வந்து இந்த இதுல ஒரு ரீசனபிளா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த தாக்குதல் வந்து அவங்க தொடுக்கிறதுக்கு வந்து வெறும் pakistan மட்டும் இதுக்கான மோட்டோவா இல்லை, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பெரிய பவர் தான் அவங்கள வந்து இந்த மாதிரி நகர்த்துது. ஏன்னா எக்கனாமிக்கல் ரீதியாகவும் சரி, வேற ஒரு ஸ்டடிஸ் ரீதியாகவும் சரி, இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது pakistan வந்து கண்டிப்பா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் பேக்ல தான் இருக்கு. இப்போ பின்னாடி இருக்கிற அவங்களால வந்து இப்படி நம்மளால தாக்க முடியும்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பேக் போன் இருக்கு, அதுதான் அவங்கள வந்து இயக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையா அது பார்க்கும்போது நமக்கு தெரியும். ரொம்ப இன்டெப்தா இல்லாம வெளியில பார்க்கும்போது இவங்களுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான் போது எப்படி இதுக்கு மேல இவங்களால எப்படி செய்யறாங்கன்னா, அப்ப பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இது செஞ்சு விடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இதுல நம்மளால பார்க்க முடியுது.
அவங்க வந்து ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பண்றாங்களா இல்ல இந்தியாவினுடைய வளர்ச்சியை வந்து சில மேற்கத்திய நாடுங்கள்லாம் வந்து அவங்க எல்லாம் பொறுத்துக்க முடியாம பாகிஸ்தானை வந்து ஒரு கேடயமா அவங்க வந்து பயன்படுத்துறாங்களா, இல்ல மறைமுகமா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்காக. ஏன்னா பாத்தீங்கன்னா பொதுவாக பாத்தீங்கன்னா இப்போ, அஹ், ஒரு இப்போ அமெரிக்காவாகட்டும் இல்லை ஐரோப்பிய நாடுகளாகட்டும் அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு pakistan வந்து ஒரு ரவுடி கண்ட்ரி மாதிரி. அதாவது அவங்க வந்து நேரடியாக நம்ம கிட்ட மோதாம ஒரு நம்ம நாட்டு பக்கத்துல ஒரு நாட்டுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிதி உதவி கொடுத்து இது மாதிரி என்னன்னா நீங்க இன்டைரக்டா நீங்க போய் அந்த நாட்டை தாக்குங்க அன்ற மாதிரியும் இருக்கலாம். அது அது எப்படின்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய ஒரு இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு pakistan அமைச்சரே வந்து சொல்லியிருக்கார், இது மாதிரி வந்து நாங்கள் க கடந்த முப்பது வருஷ காலமா நாங்கள் வந்து தீவிரவாதம் எங்க நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கு, அதான் நாங்க செய்யலைன்னா கூட எங்களுக்கு வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல நாங்க செய்யறோம் அன்ற மாதிரி இருக்கும்போது இதுல வந்து பிற நாடுகளுடைய ஒரு அழுத்தம் கூட இருக்கலாம் பாகிஸ்தானுக்கு. ஏன்னா ஒரு சைனா போன்ற இப்ப நமக்கு சைனாக்கு ஆகாது, அப்படி இருக்கும்போது சைனா கூட அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம் மறைமுகமா. ஏன்னா சைனா நேரடியா நம்மளை த அவங்க வந்து நம்மளை வந்து pakistan மாதிரி அவங்க வந்து நம்ம அட்டாக் பண்றதை விட, இது மாதிரி தீவிரவாத சைடில் ஈடுபடுறதை விட, இது மாதிரியான ஒரு பக்கத்து ஒரு நாட்டை வந்து அவங்க வந்து து- இது மாதிரி ஒரு தலைவலி நம்மளுக்கு உண்டு பண்ற மாதிரி பண்ணலாம்.
முன்னாடி இருந்த காங்கிரஸா அல்லது இப்ப இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியா, யாரு சிறப்பா பாகிஸ்தானை கையாண்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உயிர் பயம் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க குடும்பத்தில் வந்து எல்லாருமே வந்து அடிச்சிடுறாங்க. அதனால உயிர் பயம்.
இவருக்கு. அதனால ஃபேமிலி கிமிலி இந்த இவங்க பண்றது வந்து ஃபேமிலி இல்லாம இருந்தாலும் தைரியமா முடிவெடுக்கிறாரு.
modi ஆட்சி நல்லா இருக்கு. காங்கிரஸ் அந்த டைம்ல எப்படி இருந்தது நமக்கு தெரியாது. பட் modi ஆட்சி நல்லா இருக்கு.
modi ஓரளவு செஞ்சிருக்காருங்க, பரவாயில்ல. அதனால
modi கரெக்டாக போறாரு, அவ்வளோதான் சார். நான் பேப்பரோட பார்க்குறேன், இவனும் பேப்பரில் பார்க்குறேன், நான் படிக்கிறேன். கரெக்டாக கச்சிதமாக முடிக்கிறாங்க வேலையை.
கம்பேரிசனே பண்ண முடியாது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் எரா. ஆனால் இது வந்து பெஸ்ட்டு ஒன்று. ஆக்சுவலாக சொல்லி செஞ்சாங்க, நம்மளும் திருப்பி சொல்லி செஞ்சோம். modi போய் சொல்லுன்னாங்க, சொல்லிட்டாரு, செஞ்சுட்டாரு.
அந்த தீவிரவாதிங்க காஷ்மீர்லாம் பதுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு சுட்டு தள்ளிட்டு பிறகு அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தெரிஞ்சது காஷ்மீரில் தீவிரவாதிங்களுக்கு வீடு இருந்ததுன்னு. ஏன் அதுக்கு முன்னாடியே அவங்கள தடுக்கக்கூடாதா? ஏன் அந்த வீடெல்லாம் இடிச்சாங்க தீவிரவாதிங்க வீடு?
இடிக்கூடாதா?
ஆமா, இடிக்கணும்னு சொல்ல அதுக்கு முன்னாடி இந்த தீவிரவாதிங்க ஏன் அப்ப இரு அப்ப தீவிரவாதிங்க அங்கதான் பதுங்கி இருந்தா உனக்கு முன்கூட்டியே தெரியுதுல்ல.
இடிக்கக்கூடாதா? அவன் என்ன வேணா பண்ணிட்டு போயிடலாம், அவனை விட்டுடலாமா? நீ என்னை அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிடுவ, நான் உதவ வாங்கிட்டு போயிடணுமா?
ஆமா, தீவிரவாதிகளும் இப்ப காஷ்மீர்ல வீடு இருக்குது தெரிஞ்சதுல்ல.
நீ என்னை அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஓடிடுவ, நான் உதவ வாங்கின உதவ கம்முன்னு இருக்கணுமா?
தெரியும் போதே நீ இடிக்க வேண்டியது.
உயிருக்கு பயந்துன்னு நான் திருப்பி அடிக்கக்கூடாதா?
நான் பயந்து பயந்து போக சொல்ல, நீ அடி வானா சொல்ல. தீவிரவாதிங்க இருந்தாங்க இல்லையா அந்த இடத்துல, அவனுக்கு இச்சு சுட்டு தள்ளிட்டு பிறகுதான் வீடு இருந்து தெரிஞ்சுதா?
ம் இந்த முடிவை காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தா எடுத்திருக்குமா?
எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி எடுத்திருக்கோ எடுக்கலையோ, ஏன் சொல்ற பயம்லாம்.
எடுத்திருக்காது, எடுத்திருக்காது. பயந்தாங்கோலி அரசாங்கம் அது.
பிரதமர் modi யோடைய இந்த அதிரடி நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா அரசியல்வாதியை விட ஒரு சிறந்த அரசியல் தலைவர்.
அவர் இந்தியாவுக்கு தான் ரொம்ப பாடுபடுறாரு. modi செயல்பட்டு நல்லா பண்ணுறாரு. பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, நல்லபடியாக நம்மளுக்கு நல்ல முடிவு வந்திருக்கு.
இல்ல இது இந்த இதை வந்து நம்ம modi அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லாம ஒரு ஒரு இந்தியனா வந்து இருக்கக்கூடிய ஒரு அந்த அவங்களுடைய அந்த வேல்யூவான அந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலுமே இந்த விஷயத்தை வந்து தைரியமா எடுத்து கண்டிப்பா செய்வாங்க. அந்த அடிப்படையில தான் இது வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தனிப்பட்ட மோடிஜி அப்படின்ற மாதிரி நம்ம அதை திரிக்காம அந்த இடத்துல யார் வந்தாலும் இதை கண்டிப்பா செய்வாங்க, இவ்வளவு போல்டான ஆக்ஷன் எடுக்கத்தான் செய்வாங்க அப்படிங்கிற. ஏன்னா பாதிக்கப்பட்ட நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்காக நம்ம நிற்கும் போது அந்த போஸ்டிங்ல இருக்க யாரா இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கத்தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம இதை பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார், ராணுவத்துக்கு ரொம்ப நன்றி, modi ஐயாவுக்கு நன்றி.
நான் ராணுவத்துக்கு தாங்க பாராட்டு தெரிவிங்க.
இந்திய ராணுவத்துக்கு ஒரு ஜெய் ஹிந்த். அருமையா வேலை பார்த்தாங்க. ஜெய் ஹிந்த்.
மனமார வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும்.
அதனால modi நல்லா இதாக செஞ்சிருக்காரு.
Thanks a lot. Nice.
பரவாயில்ல, என்ன நல்ல ஒரு இதுவாக தான் பண்றாரு அவரு. ஆஹ் இவ்வளோ காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு அடுத்தபடியாக இவர் வந்து modi வந்து நல்ல ஒரு போல்டாக நல்லா செயல்படுறாரு.